2 வருஷம் கஷ்டம் ரொம்ப, அதெல்லாம் தெரியவே இல்லை எனக்கு, எல்லாம் மறைஞ்சிச்சு வலியெல்லாம். ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளோ அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. எல்லாம் மற்றவங்க அவங்க பேசணும், நான் என்ன பேசுறது?
Karu Palaniyappan இதுக்கப்புறம் ஒரு வில்லன்னா அவர் தான்.
எனக்கு கேளுங்கண்ணா, சூப்பர்ண்ணே படம். வினோத்னா சூப்பராக பண்ணியிருக்காரு. hiphop tamizha நல்ல ஒரு ஸ்டார்ட் நல்லா இருக்கு. மியூசிக்லாம் வேற லெவல்ண்ணே படம், டைலாக்லாம் வேற லெவலு. ஓட்டு போடுறவங்க இந்த படத்தை பார்த்துட்டு போடுங்க.
அல்டிமேட்னா
அது என்ன வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் படம்ண்ணா.
படம் வேற லெவல்,
வேற லெவல்.
மியூசிக் செம்ம படம், வேற லெவல். ஸ்போர்ட்ஸ் தானா, எமோஷனல் ஸ்போர்ட்ஸ் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
நட்பே துணை, பசங்களா பசங்களா தரமான படம்,
செம்மையா இருக்கும்.
படம் வேற லெவலா, தரமான சம்பவம், பங்கமாக இருக்கு. நீங்கள் hiphop tamizha ஃபேனாக இருந்தால் தெரியும். ஸ்டோரி பொலிட்டிக்கல் ஸ்டோரி, ஸ்போர்ட்ஸு வேற லெவலாக இருக்குது, தரமாக இருக்குது, தெரிக்குது. மியூசிக்லாம் தெரியும். பார்த்தீங்களா தொண்டையை? காலேஜ் போகாமல் வந்திருக்கோம் நாங்கள், வேற லெவல்.
கத்தி கத்தி தொண்டை மொத்தமாக போச்சு. படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அப்புறம் பிக்கப் தான் அண்ணன் பிச்சுட்டாரு.
சூப்பராக இருந்தது படம். ஃப்ரெண்ட்ஷிப் தான்
படம். சூப்பர்ண்ணா,
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம். சூப்பர்,
வேற லெவல்ண்ணா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, வேற லெவலுங்க, தெறிக்க விட்டாங்க. போதுங்க, நல்லா இருந்துச்சு.
சுதாகர் தான் மாசு.
சூப்பராக இருக்கு.
நைஸ்ண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ.
வேற லெவல் மாஸ்,
வேற லெவல் ப்ரோ. hiphop tamizha அண்ணன் எப்படி சொல்கிறது, வேற லெவலு. பிஜிஎம்லாம் சூப்பர். ஹீரோயின் நல்லா இருக்காங்க, அழகாக இருக்காங்க, சூப்பராக நடிக்கிறாங்க. ஸ்டோரினா இப்போ ஸ்டோரினா ஒன்றும் இல்லைண்ணா, சீரியஸாக ஸ்டோரி கம்மி தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுக்கான படம், ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்கணும்.
அரசியல் சம்மந்தப்பட்ட அவ்வளோதான். ஸ்போர்ட்ஸ் என்னென்ன பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, அவ்வளோதான்.
செம்மையாக இருந்துச்சு, thank you.
வேற லெவல்ண்ணா,
தரமான படம் ப்ரோ.
எல்லாமே லெவல், அரசியலும் வேற லெவல்.
எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
natpe thunai
super, natpe thunai. கதை சூப்பர், வேற லெவலில் படம். காமெடி நல்லா இருக்கு, படம் கதையா இருக்கு.
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
படம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, வேற லெவல்
சமண்ணா,
மாசுண்ணா.
நல்லா தான் இருக்கு ப்ரோ.
செம்மையா இருக்கு, கூஸ் பம்ப்ஸ்
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா?
சூப்பராக இருக்கு, பார்க்கலாம். படம் நல்லா சூப்பராக இருக்கு.
Super bro.
Nice nice.
வேற லெவல்ண்ணா, சரியா இருக்கு,
செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு
படம், செம்மையா இருக்கு.
வேற லெவல் தல.
நல்லா தானே இருக்கு.
செம்மையா இருந்துச்சுண்ணா.
செம படம், செம படம். படம் நல்லா இருந்துச்சு.
வேற லெவலுங்க.
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்ததுண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
செம்ம படம்.
ஓகே,
சான்ஸ் இல்லை, வேற லெவல்.
நட்பு தாங்க.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது படம், நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா கருத்தாக சொல்கிற மாதிரி தான் நல்லா இருந்தது ப்ரோ. எல்லாமே நல்லா இருந்தது, எல்லாமே.